வணக்கம் இன்றைய செய்திகள் கோவை மாவட்டம் காரமடை ஆர்வி கலை அறிவியல் கல்லூரி அரங்கில் தெலுங்கு முன்னேற்றக் கழக கோவை மண்டல மாநாடு கழக நிறுவனர் ரா பாலாஜி சிறப்புரையில் நிறுவன கழக துணை பொதுச் செயலாளர் ஜெய்கணேஷ் தலைமையில் கழக பொதுச் செயலாளர் கே கண்ணன் முன்னிலையில் நடைபெற்றது துவக்க நிகழ்ச்சியாக கலை நிகழ்ச்சிகள் வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெற்றது இதில் ஐந்து தீர்மானங்களான ஒன்று மத்திய அரசு அளித்த பத்து சதவீதம் இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு தமிழகத்தில் அமுல்படுத்த வேண்டும் இரண்டு தெலுங்கு மக்களுக்கு எதிரான துவேச பேச்சுக்களை கொடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் மூன்று தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் மேல் தெலுங்கு மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள் அவர்களுக்கு அரசியல் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் நான்கு தொழில் மேதை விஞ்ஞானி ஜி டி நாயுடு பெயரை கோவை வேளாண் பல்கலைக்கழகத்திற்கு மீண்டும் சூட்ட வேண்டும் ஐந்து கோவையில் புதிதாக கட்டப்பட்ட ஒரு மேம்பாலத்திற்கு உழவர் பெருந்தலைவர் ஐயா சி நாராயணசாமி நாயுடு பெயரை சூட்ட தமிழக அரசு முன்வர வேண்டும் உடன் ஆர் கார்த்திக் சி வி பாலமுருகன் திரைப்பட இயக்குனர் ஜீவா பாரதி மன்னர் கல்லூரி எஸ் ரங்கராஜ் சிறப்பு விருந்தினராக ஊவே வேதவியாசர் சுதர்சன பட்ட சுவாமிகள் ரங்கநாத சுவாமி திருக்கோயில் காரமடை நேருநகர் நந்தி என்கிற நந்தகோபால் மற்றும் கழக மாநில மாவட்ட நிர்வாகிகள் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் வணக்கம் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புகழ் பாலாஜி கோய கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை ஆர்வி கல்லூரியில் நடைபெற்ற மண்டல மாநாட்டு இன்று நடைபெற்றது தெலுங்கு மொழி சார் செலு தெலுங்கு மொழி சார்ந்த அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பொய் தமிழ் தேசியவள் பொய் தமிழ் தேசியவாதிகள் பொய் தமிழ் தேசிய தீவிரவாதிகள் தெலுங்கர்களை வந்தேர்கள் என்று சொல்லியும் அவர்களை பச்சை மட்டையால் எடுத்து அடிக்க வேண்டும் இவர்களை எல்லாம் வாழ்வதற்கு இங்கே இடமில்லை வாழவும் கூடாதும் ஆளவும் கூடாதும் என்று சொல்லி சில பேசிக் பேசிக்கொண்டு வருகிறார்கள் இதெல்லாம் எதிர்த்து தெலுங்கு முன்னேற்ற கழகம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து வைத்தோம் சென்னையில் சென்னையில் நடந்தது இது ஏன் சொல்றவாரு அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து நாங்கள் வந்து குடி உருவாக உருவாதான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இங்க தமிழர்கள் தமிழர்கள் தெலுங்கர்கள் இங்க மலையாளிகள் கன்னடர்கள் பிரிவினவாதம் இல்லாம நாங்க வாழ்ந்திருக்கிறோம் ஏனென்று சொன்னா சில தற்கொலைகள் தான் வந்து அரசியல் தெரியாத அரசியலுடைய சாசனத்தை தெரியாம அவர்களுக்கு பிழைப்பதற்கு வேற வழி இல்லை என்பதன் அடிப்படையில தான் தெலுங்குகளை கொச்சப்படுத்தி பேசுகிறார்கள் அது மட்டுமல்ல தெலுங்குகளை வந்தேறின் என்று சொல்றதை விட தெலுங்கு பெண்களை ரொம்ப கொச்சத்தனமாக பேசுறாங்க இது இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல்வாதிகள் இங்கே இருக்கிறார்கள் ஒருவர் கூட இதுவரைக்கும் செவிசாய்க்கவில்லை எத்தனை எந்த கட்சியாக இருக்கட்டும் பொதுவாக சொல்கிறேன் ஆனா இதெல்லாம் தாண்டி தெலுங்கு முன்னேற்ற கழகம் இது வன்மையாக கண்டிக்கப்படும் இந்த மாநாட்டில் முக்கியமான ஐந்து தீர்மானங்களும் வந்து இந்த கோவை மண்டலத்தில் வந்து நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம் ஒன்று சொல் ஒரு தீர்மானம் மத்திய அரசு அளித்து பத்து சதவீத இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் இரண்டாவது தெலுங்கு மக்களுக்கு எதிரான துவேச பேச்சுகளை ஒழிக்க தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் மூன்றாவது தீர்மானம் தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதத்திற்கு மேல் தெலுங்கு மக்கள் வாழ்ந்து வருகிறோம் அவர்களுக்கு அரசியலில் முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும் ஐந்த நான்காவது தொழில் மேதை விஞ்ஞானி ஜி டி நாயுடு ஐயாவுடைய பெயரை கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்திற்கு மீண்டும் அவருடைய பெயரை சுட்ட வேண்டும் ஐந்தாவது கோவையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்திற்கு உழவர் பெருந்தலைவர் ஐயா சி நாராயணசாமி நாயுடு பெயரை சுட்ட தமிழக அரசும் முன்வர வேண்டும் என்பது தெலுங்கு முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை முன்னேற்ற கழகம் வந்து மேடையில் வந்து மக்கள் மத்தியிலே சொல்லி இருந்தேன் தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு இங்க பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது மொழி சிறுபான்மை என்பது இங்க தமிழ்நாட்டில் மொழி சிறுபான்மை மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்களா இல்லையா இருக்கிறாங்க தானே அப்ப மொழி சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாக்கப்படுமா பாதுகாக்கப்படாதா அரசு பாதுகாக்கப்படுமா பாதுகாப்பா மொழி சிறுபான்மைகள் இங்கே வாழக்கூடாது வாழக்கூடாதுன்னு என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் அப்ப எப்படி நீங்க வந்து மொழி சிறுபான்மை வந்து த தமிழ் இப்போ இஸ்லாமர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அவங்களை வந்து அவங்கள எதுக்குறீங்களா ஏன்னா அவங்க கிட்ட ஓட்டு வாங்கி இருக்குது அப்போ எங்க கிட்ட ஓட்டு வங்கி இருக்கீங்களா இப்போ தெலுங்கு நாங்க வந்து பிரிவினவாதத்தை உருவாக்கு வரலையே நாங்கள் வந்து சண்டை சண்டைப்படோ அடிப்பட்டவோ எதுக்குமே வரவில்லை நாங்கள் தெலுங்கர்கள் நாங்கள் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்பது எங்களுக்கான அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சில உதவிகளை எங்களுக்கு தர வேண்டும் என்பது நாங்கள் முறையிடுகிறோம் அதற்கு ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தால் கூடாது ஒரு கூடாரமாக செயல்பட்டு அனைத்து மொழி பேச நம்ம தெலுங்கு மொழி பேசக்கூடிய அனைவரும் ஒரு கொடையின் கீழ் தரண்டு அதை தான் தெலுங்கு முன்னேற்றலாம் என்று நாங்கள் பெயர் வைத்திருக்கிறோம் கம்பல்சரி தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகிகளும் தலைவர்களும் நாங்கள் போட்டிருக்கிறோம் எல்லா நடைகளிலும் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்திருக்கிறோம் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிலைப்பாடு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய எங்களுக்கு உரிமைகள் யாரெல்லாம் செவிசாக்கிறார்களோ நாங்கள் அதற்கான நாங்கள் எங்களுடைய மக்கள் மத்தியில் பேசி வருகிற மாநாட்டில் நாங்கள் தெரிவிப்போம் இடஒதுக்கீடு அதே போல நீங்க அறிவிக்கப்படும் இல்ல பத்து சதவீத இடஒதுக்கீடு பெற்றால் நாங்களும் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி மக்கள் இங்க தமிழக மன்னில் இருக்கிறோம் தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள் அப்ப எங்களுக்கு இரண்டரை லட்சம் ஓட்டு வங்கி ஏத்தவர்களுக்கு எங்களுக்கு இடஒதுக்கீடு சதவீதம் வேண்டாமா வேணும் இல்ல அப்ப நாங்கள் நாங்கள்லாம் அதுக்கான களம் காம்போம் அங்கீகாரம் அது அங்கீகாரம் இல்லைன்றதுனாலதான் நாங்கள் கையில் கிட்ட அங்கீகாரம் கிடையாது நாங்கள் எங்களுக்கு வந்து படிப்பதற்கு கூட நீங்க எங்கள் பாடப் கூட நாங்கள் தெலுங்கு மொழி பேசிக்கிறோம் ஏதாவது தெலுங்கு பாடப்பத்தை தெலுங்கு கொடுத்திருக்கிறீங்களா நிறைய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பக்கம் அருகாமையில் எந்தெந்த ஆந்திர பகுதியில் அருகாமையில் இருக்கிறோம் அந்த பகுதியில் மட்டும் தெலுங்கு புத்தகங்கள் அது கூட இப்பொழுது தற்காலிகமாக நீக்கப்பட்டு இருக்கிறது கோவை மண்டல மாநாடு பணியில் நாங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை மண்டல மண்டலங்கள் இருக்குதோ அந்த மண்டலங்களில் மாநாடு முடித்து மறுபடியும் தெருமுனை பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது தெலுங்கு முன்னேற்றங்களுடைய கோரிக்கை நாங்கள் நாங்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தெலுங்கு பேசக்கூடிய அத்தனை பேரும் எங்களுடைய உறுப்பினர்கள் தான் நமஸ்காரம் வணக்கம் நான் கோவை மாவட்டம் அன்னைக்கு கொங்கு தெலுங்கு முன்னேற்ற கழக மாநாடுக்காக வச்சுருந்தவன் மகளிரணி தோணி சார்பா நான் கழக பொதுச்செயலாளர் மகளிரணி மாவட்டத்துல மா தெலுங்கு முன்னேற்ற கழகம் பெத்த லெவல்ல கொண்டு போனி இது அன்னி பேர் ஒற்றுமக்கணும் மா மற்ற சரி சூழனு மா வகை நாற்பத்தி மூணு சதவீதம் இடம் ஒதுக்கிட்டு கூடாது மாவட்டம்னு மாம தமிழ்நாடு மாமண்ட அன்னி ஜாதின் மா தெலுங்கு மாற்ற வர பல ஜாதிங்க பிரிஞ்சு உண்டேரு தீனி அத்தா பேர்னு ஒன்னு சேர்சி மாம கொண்டு கொண்டு வச்சு சேர்சி மாம தெலுங்கு முன்னேற்ற கழகம் உயர்த்தத்தங்க ஒவ்வொருக்குன்னு ஒவ்வொரு மாவட்டம்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல மாம கொண்டு போய் மா மச்சி மர தீனி மா தெலுங்கு முன்னேற்ற கலகணிங்க கொண்டாத்தணும் மா தெலுங்கு மாற்றவாறு அன்னி பேர்னு ஒண்ணு சேரிச்சு மா தெலுங்கு மாற்றவாறுக்காக உண்ட முக்கியத்துவானி மொத்த தமிழ்நாடு மட்டும் அது மொத்த இந்தியானே திப்பிசு செலவுக்கு மாம புண்டிப்படுத்தணும் இதான் மா தோணி தெலுங்கு முன்னேற்ற கழகத்தின் மெயின் நோக்கமே அதான் மகளிர் தோண்டிச்சம் இதுல மாம எவருனே வாறணும் வீரனோ அடுத்த ஜாதி அட்ட தான் கஷ்டப்படுத்த விரும்பல கஷ்டப்படுத்தணும் சலம் இல்ல மாம எத்தாருமே ஒன்னுதான் எவருமே வச்சு வேற கிடையாது அன்னி பேருமே அன்னி ஜாதி அன்னி மதம்னு மாம எத்தாருமே அன்னத்தம் அப்ப சொல்லுங்கன்னு அம்மா அப்பா தான் மாம் பழகி வச்சுக்கின்றோம் அல்ல எவர் மாம் கஷ்டப்படுத்தலோ எவர் மாம் வேற்றுமா கிடையாது ஆட்டா மா இதுன்னு மட்டும் ஏசுன்னு முடிச்சியை காண்டா மா மற்றவன் தான் மா போவாள்னு சூசியமே தவிர எவர் மாம் முடிச்சியில் அதனால் மா கத்தா வேறு மாக்கு ஒத்துழைப்பு ஏன்டா மீ அண்ணி வேறு தோணி ஒத்துழைப்புன்னு மீ தோணி இதுன்னு மாக்கு தேவைப்படி மத்த நமஸ்காரம்